Thank you Jeevan, thank you so much. வந்திருக்கும் பத்திரிகை, ஊடக, இணையதள நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துல உங்களுடைய முன்னணி நட்சத்திரங்களா இதுல ஜொலிக்கிற யார் பேர்களை எனக்கு தெரியல, தவறா எடுத்துக்காதீங்க. என் நண்பன் ஜாக்கு ஜாகீர், என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்டு, நான் வந்தே ஆகணும். இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அவருடைய தாகம் ஒரு வருஷம் நான் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன், வேற ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி. ரொம்ப டெடிக்கேட்டட்னு சொல்றது ரொம்ப யூஸ்வல் வேர்டாக இருக்கும். அந்த முயற்சி இதில் எடுத்திருக்காப்புல. இந்த படத்தை நாங்கள் காலையில் சிசிபிஆர் போட்டு காட்டினாரு. அந்த படத்தை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி இந்த விழாவின் நாயகன், என்னுடைய இமான், என்னுடைய எப்படி டைட்டானிக் படத்தை வந்து ஜேம்ஸ் கேமரன் எடுத்துட்டு 11 ஆஸ்கார் வச்சுட்டு சொன்னார், "I just built a ship, my music director gave life to the ship" அப்படின்னாரு. அந்த மாதிரி உன்னுடைய நல்ல ஒரு இசை இல்லாமல் ஒரு நல்ல கதையை இந்த திரையில சொல்லவே முடியாது. இதுக்குதான் இன்னைக்கு வந்து நீங்க வேர்ல்டு, அதாவது the more we are regional, the more we are international. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ நம் மண் சார்ந்த மனிதர்களாய் நம்மளுடைய படங்கள் பிரதிபலிக்குதோ நாம் உலக திரைப்படங்களாக காட்சியளிப்போம். இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது, இன்னைக்கு இருக்கிற சூழல், சினிமா சூழல்ல முதல்ல பாசிட்டிவா ஒரு படம் எடுக்கணும்னு ஒரு இயக்குனர் முடிவெடுத்தாரு பாருங்க. எது எதெல்லாம் மினிமம் கேரண்டி, லாட்டின் அமெரிக்கன் சினிமாவோ ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் சினிமாவோ எடுத்து என் மனிதர்களை நான் பொல்யூட் பண்ண விரும்பல, என் மண்ணோட கதையை நான் அழகா சொல்லணும்னு நினைச்சது, அது அழகா அந்த படத்துல பண்ணியிருக்காரு. அந்த ஒரு துணிச்சலுக்கு சுத்தி உங்களுடைய வெண்ணிலா கபடி குழுவிலேருந்து நான் மகான் அல்ல, இதெல்லாம் நாங்க திரும்பவும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த படத்தை, அந்த இடத்தை இந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணும் கண்டிப்பா. இந்த படம் ரொம்ப அழகா நேர்த்தியா, முதல்ல ஒரு பிலிம் போர் இல்லாம எடுத்துட்டு போறது தான் பெரிய விஷயம். அந்த வேலையை அழகா அந்த படம் உட்கார்ந்ததுல இருந்து முடியிற வரைக்கும் எந்த ஒரு கிளீஷே, இது வரைக்கும் நம்ம இந்த காட்சி இப்படி பார்த்துருக்கோம், அடுத்தது இது வரும் அப்படிலாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அழகா நேர்த்தியா நீங்க கொண்டு போனீங்க. ரொம்ப சந்தோஷம். நடித்த நடிகைகள், நடிகர்கள் பேர் சொல்ல என்னால் முடியல, அந்த கேரக்டரா தான் எனக்கு தெரியறாங்க. மோனிகா, அந்த அபி, எல்லாருமே கேரக்டரா தான் எனக்குள்ள பதிஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகா எல்லாரும் நேர்த்தியா செய்திருக்காங்க. ஷோபி மஸ்டர், நீங்க அதாவது என்ன அது என்கேஜிங் அப்படின்றத தாண்டி ஒரு ரிதத்துக்கான ஒரு சென்ஸோட எல்லாம் ரொம்ப அழகா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதை என்ஜாய் பண்ண முடியுது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபர் ரொம்ப அழகா பண்ணியிருந்தார். முதல் படம் மாதிரி தெரியல. எங்க தேவையோ எங்க வெளிச்சம் தேவையோ அழகா அதை கொண்டு வந்து மூடுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க. எடிட்டரு, ப்ரொடியூசரு நல்ல ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்க. எல்லாரும் இந்த படம் வந்து இவ்வளவு தூரம் நாங்கள் இங்க வந்து ஒரு விழா வைத்து இதை செய்யறோம்ன்ற காரணம் உங்களுடைய encouragement, especially press and media. நாங்க எல்லாரும் அதாவது ஒரு ஃபேமிலியா உங்ககிட்ட கேட்கறது அதுதான். நல்ல திரைப்படங்களை முதல்ல இந்த ஒரு ஆடியோன்னு ஆரம்பிக்கிறதுலேருந்து ஒரு அஸ்திவாரம் மாதிரி போட்டு இதை ஆரம்பிச்சு கொடுங்க. ஏன்னா நல்ல திரைப்படங்கள் தேவைப்படுது. ஏன்னா ரொம்ப ரொம்ப முரணா ஒரு விஷயம் பண்ணிட்டா அதுல வச்சு நம்ம பேர் வாங்கி போயிடலாம்னு நினைக்கிற சூழல்ல நேர்மையா இன்னைக்கு 2K kids அவங்க மேல இருக்கிற ஒரு பார்வை இதையெல்லாம் உடைத்து, இன்னும் சொல்ல போனால் ஒரு கதாநாயகனும் கதாநாயகியும் நட்போட கடைசி வரைக்கும் திரைக்கதை பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சேலஞ்சு எங்க director agathiyan சார் அதை பண்ணார். அந்த ஒன்லைன் சொன்னப்பே எங்களுக்கு வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. kadhal kottai ஒரு கதாநாயகனும் கதாநாயகியும் கடைசி வரைக்கும் பார்க்காம காதலிச்சாங்க. இது திருப்பி போட்டுச்சு இந்தியன் திரையுலக வரலாற்றையே திருப்பி போட்டுச்சு. 40 வருடங்களாக தமிழ் சினிமாவில வந்து யாருக்குமே தேசிய விருது வாங்கல. தமிழ்ல இருந்து எங்க டைரக்டர் முதல் விருது அவர் வாங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இதை சொல்றேன்னா, அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு திரைக்கதையை நோக்கி ஒரு பயணம் இருக்கும் போதெல்லாம் அது கண்டிப்பாக வெற்றியை நோக்கி அது வந்து நிற்கும். இந்த படமும் அந்த வெற்றியை தரும் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எந்த இடத்துலுமே எனக்கு வந்து அது வந்து ஒரு நெளிவோ சுழிவோ ஒரு இடத்துல என்னடா அப்படின்லாம் இல்லாமல் எல்லாருமே ஃபேமிலியா வந்து பாக்குற ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் ஆகும். அதே சமயம் ரொம்ப இவ்வளவு ஒரு இந்த 2K kids மேல இருக்கிற அந்த ஒரு ஆழமான ஒரு டிசெக்ஷன் சொல்லுவாங்க, நம்ம வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம், அவங்க அப்படிலாம் கிடையாது. நட்புக்கும் கற்பு இருக்குன்றத ரொம்ப அழகா இந்த படத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு அவரு. அதே மாதிரி கவிஞர் கார்த்திக் மேத்தா அவர்கள் ரொம்ப அழகான பாடல். அந்த ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் அந்த அம்புலி சாங் எல்லாம் எங்கேஜிங்கா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் எல்லாரும் இதுல பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் முதலாவது என்னோட வாழ்த்துக்கள். எல்லாவற்றையும் விட தனுஜயன் சார் அவர் வந்து அதாவது நான் பல மேடைகள் நினைக்கிறது அவரை பத்தி நிறைய சொல்லணும்னு. எனக்கு என்னுடைய மைனா திரைப்படம் ஆகட்டும், கும்கி ஆகட்டும், கயலாகட்டும், ஒவ்வொரு முறையும் காடன் வரைக்கும் என் கூட அவர் இருந்து பேசிட்டே இருப்பாரு.
இந்த அடையாளப்படுத்துற ஒரு விஷயம் இன்னைக்கு அதிகமாக தேவைப்படுது. நல்ல திரைப்படத்தை அடையாளப்படுத்தி ஒரு அங்கீகாரம், ஒரு அட்ரஸ் கிரியேட் பண்ற வேலையை அழகா செய்திருக்கிறாரு. இந்த படம் நிச்சயமாக நம்ம யாரும் ஒரு நல்ல படத்தை வந்து யாரும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அது அதோட வீச்சு, அதோட விளையாட்டை விளையாடியே தீர்ந்து முடிக்கும் அது. அதனால இந்த படம் அந்த ஒரு வெற்றியை தொடும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மீண்டுமா சுசி சார் வாழ்த்துகள். தொடர்ந்து இந்த மாதிரி திரைப்படங்கள் நீங்க பண்ணணும். Thank you sir.